بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆன் என்கின்ற பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற அவனுடைய உரைகளாகும். அல்லாஹுடைய பேச்சுக்கு பேர் தான் குர்ஆன் என்பது. இது அல்லாஹ்விடமிருந்து தான் நமக்கு வந்திருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகிறான், வலவ் கான மின் இந்தி கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து இந்த திருக்குர்ஆன் உங்களுக்கு வந்திருக்குமானால் லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா, அதில் கால மாற்றங்களால் பல்வேறு முரண்பாடுகளை, ஏற்றத்தாழ்வுகளை, வேறுபாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அது எதுவுமே அதில் நடக்காமல் இருக்கு இல்லையா, அதுதான் அல்லாட்டிருந்து வந்தது என்பதற்கான ஆதாரம். ஒரு 1400 ஆண்டுகள் ஆகி இருக்கிறது, ஒரு புள்ளியோ ஒரு அச்சரமோ கோடோ அதில் மாற்றப்படாமல் இருக்கிறது. அது இறக்கப்பட்ட காலத்தில் அது எந்த பண்புகளோடும் தன்மைகளோடும் இருந்ததோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் அதில் இருக்கிறது. உலகமே ஒன்று கூடி திருக்குர்ஆனில் ஒரு புள்ளியை மாற்றி வச்சிடலான்னாலும் முடியாது. ஒரு இடத்துல ஒரே ஒரு ஆயத்தில் ஒரு செய்தியை மாற்றி அமைக்க முடியுமா? கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. இதுதான் திருக்குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற வேதம் என்பதற்கான ஆதாரம். நீங்கள் மற்ற வேதங்களை நீங்கள் இதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பல நூறு முறை மாற்றப்பட்ட தௌராத்தும் இஞ்சிலும் இன்றைக்கு ஆரம்ப காலத்தில் இருந்ததைப் போல எந்த மதத்தின் அடிப்படைகளும் இன்று இருப்பதில்லை. அது வந்த காலத்தில் ஒன்று, இன்றைக்கி இருக்கிற காலத்தில் வேறு மாதிரி. ஆனால் திருக்குர்ஆன் எல்லா காலத்திலும் ஒரே மாதிரி இருக்கிறது அல்லவா, அதுதான் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதற்கான ஆதாரம். நாம் யோசித்து பார்க்கிறோம், திருக்குர்ஆன் செய்த முன்னறிவிப்புகள் அதெல்லாம் காலம் தாண்டி எப்போ நடக்கிற காரியங்களை திருக்குர்ஆன் முன்னாடியே சொல்லிடும், இப்படியெல்லாம் நடக்கும். திருக்குர்ஆன் சொன்ன செய்தி உலகத்தில் பின்னால் ஒவ்வொரு காலமாக நடக்க ஆரம்பிக்கும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லாத விஷயங்கள் கிடையாது. அந்த காலங்கள் வருகிற போதுதான் திருக்குர்ஆன் ஏற்கனவே இதை பற்றி சொல்லிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுகிறோம். அதுபோல திருக்குர்ஆனுடைய அறிவிப்புகளைப் போல திருக்குர்ஆனில் பொதிந்திருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிப்புன்னு சொன்னாலே அது இருக்கும். மொல்ல மொல்லமாக ஒரு அறிவு கூடுகிற போது, விஞ்ஞானம் கூடுகிற போது அது உண்மை இந்த வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் ஒரு 2000 அல்ல 3000வது ஆண்டில் ஒன்றை கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், குரானில் எங்கேயோ ஒரு இடத்துல அதை பற்றிய செய்தி இருக்கிறது. குளோனிக் குழந்தையை கண்டுபிடிக்கும் போது குரானில் அதை பற்றி இருக்குது. பூமி உருண்டைன்னு கண்டுபிடிக்கும் போது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு குரானில் வந்து பூமி உருண்டை என்ற செய்தி வந்திருக்கிறது. உலகம் தட்டை என்று நம்பிய போது குரானில் ஒரு இடத்துல பூமி உருண்டைன்னு வந்தது என்பது உலகம் பார்க்க தவறியது. பிறகுதான் அதை பார்க்குறாங்க. இந்த விஞ்ஞானத்தினுடைய ஒரு உச்சம் என்று சொல்லுகின்ற ஒரு காலம் அது வந்து நிற்கிற போது குரானில் அதை பற்றி இருக்கும். நிலாவுக்கெல்லாம் போக முடியுமா? வானத்துக்கு மனுஷன் போக முடியுமா? போக முடியும். ஆனால் நக்தாரி சமாவாத்தி வல்லரல் இல்லா பி சுல்தான். ஆனால் போகிறதுக்கு ஒரு பவர் வேணும். உங்களுக்கு பவர் இருந்தால் தான் இங்கே போக முடியும். இன்றைக்கு ராக்கெட்டுகள், இன்ஜின்கள், இன்றைக்கு போகக்கூடிய சந்திராயன் டூக்கள், இது போன்ற விஷயங்களெல்லாம் இப்போ தான் கண்டுபிடிக்கப்படுது. அல்லாஹ் குரானில் ஒரே வார்த்தையில் இல்லா பி சுல்தான், நீங்கள் போகலாம், ஆனால் அதுக்கு ஒரு பவர் வேணும், சுல்தான் வேணும், அது இருந்தால் தான் நீங்கள் போகலாம் என்று சொல்லுகிற போது வானத்தை எட்டி மேலே பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில் அங்கே போய் நீங்கள் இறங்கலாம் என்கின்ற செய்தி குரானுக்குள்ளே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிற போது இதை உறுதிப்படுத்துவதற்கு 2000 வருஷம் ஆயிருக்கு. இப்போ தான் அது இங்கே குரான் இருக்குன்னு நமக்கு தெரியுது. இந்த மரபணு மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். ரேகை பதிவுகள் எல்லாம் ஆதாரங்களாக கொள்ளக்கூடிய காலங்கள். இன்றைக்கு அப்படியே நீங்கள் ஒரு கருக்குள்ளே இருக்கிற குழந்தைகளின் பரிமாண வளர்ச்சிகள் இதெல்லாம் குரானில் இருக்குது. இங்கே பார்க்கறது பார்த்தா ஒரு விஞ்ஞானத்தின் புத்தகம் போல இருக்குது என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு பல ஆயிரம் பேரை ஆய்வு செஞ்சு 1 கோடி பேரை ஒரே மாதிரியாக எந்த விஷயத்தில் இல்லாமல் போகிறார்கள் அப்படின்னு ஆய்வு செஞ்சு ஒரு விஷயம் சிம்பிளாக கண்டுபிடிச்சாங்க. ஒரு ரேகை போல் இன்னொரு ஆளுக்கு ரேகை இருக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு ஆள் நிரூபித்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரேகை வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆளை வந்து நீங்கள் அவரை உறுதிப்படுத்திக்கணும்னா அவர்கிட்ட ரேகை வாங்கிருங்க. ரேகை வாங்கிட்டீங்கன்னா அவர் மாதிரி இன்னொருத்தருக்கு ரேகை இருக்காது அப்படின்னு அதெல்லாம் ஆய்வு செஞ்ச பிறகு குரானில் ஒரு இடத்துல வருது, கியாமத்தில் நாளில் நம்ம எல்லாத்தையும் எழுப்பி நிறுத்தாட்டுவோம், எல்லா மனுஷனையும் எழுப்புவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துலேருந்து கடைசி வரைக்கும் வர்ற எல்லா மனுஷனையும் எழுப்புவோம். எழுப்புவோம்னா முன்ன பின்ன இல்லை, அவங்க கை ரேகை கூட கரெக்டாக அவங்கவுங்க கை ரேகையோடு சேர்த்து எழுப்புவோம் அப்படின்னு குரானில் ஒரு வசனம். பனானா அவர்களுடைய ரேகைகள் அதில் சரிப்படுத்தப்பட்டு எழுப்பப்படுவார்கள் என்ற கருத்து குரானில் இருக்குது. இதை ஏன் ரேகையோடு சேர்த்து எழுப்புவோம்னு அல்லாஹ் சொல்கிறான் என்று பார்க்கிற போது ஒருவரின் ரேகையை போல இன்னொருவருக்கு இருக்காது என்று திருக்குரான் சொல்லியது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு.
அதை நிரூபிப்பதற்கு 1000 வருஷம் ஆயிருக்குது. ஒரு ஆள் போன இன்னொரு ரேகை இல்லைன்னு இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுபோல திருக்குர்ஆனுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய விஞ்ஞான உண்மைகள் இதுவெல்லாம் இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதற்கு காலம் தாண்டி அதில் இருக்கக்கூடிய அறிவுகளும் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த விஞ்ஞான கருத்துக்களை தனக்குள் பொதித்திருப்பதும் 1400 ஆண்டுகளாக அது மாற்றப்படாமல் இருப்பதும் தான் இது அல்லாஹுடைய வேதம் என்பதற்கான சிற்சில உதாரணங்களில் ஒன்றாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் பெற்றிருக்கிற இந்த வேதத்தின் மகிமையை புரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி.